நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் மறுபடியுமாய் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் கூட அநேக நேரங்களிலே நமக்கு வருகிற இன்னல்கள், இடுக்கண்களின் மத்தியிலே நாம் கர்த்தரை நாம் வெகு அதிகமாய் நாம் ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், அவருடைய சமூகத்திலே நாம் விண்ணப்பங்களை வைக்கிறோம் அல்லவா? ஆகையினாலே இன்றைக்கு நமக்கு இடுக்கண்களை ஏற்படுத்துகிறவர்கள் மனிதர்களாய் இருந்தாலும் அவைகளின் மத்தியிலே நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் கர்த்தர் தான். இடுக்கண்களை நமக்கு ஏற்படுத்துகிறவர்கள் மனிதர்களாய் இருந்தாலும் அவைகள் மத்தியில் இன்று நம்மை விடுதலையாக்குகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். அருமையானவர்களே, நமக்கு நெருக்கத்தை கொடுக்கிறவர்கள் மனிதர்களாயிருந்தாலும் அந்த நெருக்கத்திலே நமக்கு ஆறுதலை கொடுக்கிறவர் இல்லையா, நம்மை தேற்றுகிறவர் கர்த்தராயிருக்கிறார். நம்மை துக்கப்படுத்துகிறவர்கள் மனிதர்களாய் இருந்தாலும் நம்மை சந்தோஷப்படுத்துகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். அருமையானவர்களே, நம்மை ஏமாற்றுகிறவர்கள் மனிதராய் இருந்தாலும் நமக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்மை வஞ்சிக்கிறவர்கள், நம்மை நமக்கு துரோகம் செய்கிறவர்கள், அல்லது நாம் செய்த நன்மையை மறக்கிறவர்கள் மனிதர்களாய் இருந்தாலும் நம்முடைய நாம் செய்தவைகளை அவர் மறப்பதற்கு அவர் அநீதியுள்ளவர் கிடையாது, அவர் மறவாதவராயிருக்கிறார். ஆக இந்த உலகத்துல நாம் எப்படிப்பட்ட நெருக்கங்களையும் அடிகளையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் அருமையானவர்களே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக மனிதர்கள் மூலமாய் சந்தித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவை எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவிக்கவும் மீட்கவும் ரட்சிக்கவும் வல்லவராயிருக்கிறார். நாம் மனிதர்களாலே அவமதிக்கப்பட்டாலும் கர்த்தராலே அருமையானவர்களே நாம் கனப்படுத்தப்படுவோம். மனிதர்களாலே நாம் நிந்திக்கப்பட்டாலும் கர்த்தராலே அருமையானவர்களே நாம் மேன்மை பாராட்டப்படுவோம் பிரியமானவர்களே. ஆகையினாலே இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு அளிக்கும்படியாய் அருமையானவர்களே அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? அருமையானவர்களே, நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாய் அவர் நமக்காக பாடுகளை சகித்தார் அல்லவா? ஆக இன்றைக்கு மனிதர்களாலே நமக்கு ஏற்படுகிற நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். மனிதனாலே ஏற்படுகிற தோல்வியிலிருந்து மனிதர் உன்னை விடுதலையாக்க முடியாது. மனிதனாலே ஏற்படக்கூடிய அவமானத்திலிருந்து, மனிதனாலே பட்ட காயத்திலிருந்து ஒரு மனிதன் உன் காயத்தை ஆற்ற முடியாது. ஒரு மனிதன் உன்னை தூக்கி எடுக்க முடியாது. ஒரு மனிதன் உன்னுடைய பாவ வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஒரு மனிதன் உனக்கான மகிழ்ச்சியை சந்தோஷத்தை நிறைவாய் நிரந்தரமாய் கொடுக்க முடியாது. அதை கர்த்தராலே மாத்திரம்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையானவர்களே, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே நூற்றி முப்பத்தி நான்காவது வசனத்திலே, மனுஷர் செய்யும் இடு இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடுவித்தருளும், அப்பொழுது நான் உம்முடைய கட்டளைகளை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, மனுஷர் செய்யும் இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடுவித்தருளும் அப்படின்னா, மனுஷர் செய்கிற இடுக்கத்துக்கு நீ என்னை விலக்கி விடுவித்தருளும் என்று. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு எத்தனை மனிதர்கள் எத்தனை இடுக்கண்களை இல்லையா, மனிதர்களாலே எத்தனை இடுக்கண்களை, எத்தனை இடரல்களை, எத்தனை நெருக்கங்களை, எத்தனை அவமானங்களை, எத்தனை துரோகங்களை, எத்தனை அருமையானவர்களை, எத்தனை விரோதங்களை, எவ்வளவு பகைகளை மனிதர்கள் மூலமாய் இன்றைக்கு நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, சந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட தருணத்தில் அதிலிருந்து விடுதலை பெற நாம் செய்கிற ஒரு தவறு என்னன்னு சொன்னா, மனிதனையே நாடுவோம், மனிதனையே நாடுவோம். இல்லை, மனிதனாலே பெற்ற அவமானத்திலிருந்து நீ விடுதலை பெற கர்த்தரை நாட வேண்டும். மனிதனாலே இல்லையா பெற்ற இல்லையா மனிதனாலே பெற்ற இடுக்கணத்திலிருந்து, இடுக்கண்களிலிருந்து, இன்னல்களிலிருந்து விடுதலையாக இன்னொரு மனிதனை அல்ல, ஜீவனுள்ள தேவனை நீ விசுவாசிப்பாயானால் ஆண்டவர் உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அதை தான் நீங்க வேறு சொல்லுகிறது. அருமையானவர்களை, இன்றைக்கும் கூட நீங்கள் எந்த இடுக்கத்தில் இருக்கிறீங்க? மனிதர்கள் உன்னை எந்த இடுக்கத்துல வச்சிருக்கிறாங்க, எந்த நெருக்கத்துல வச்சிருக்கிறாங்க, எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க, எப்படி உங்களை வச்சிருக்கிறாங்க? கர்த்தர் அவைகளின் மத்தியிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆக என்றைக்கும் கூட கர்த்தரை நீங்கள் நோக்கி பாருங்க, மனுஷனை அல்ல. வேறு சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சொல்லி, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதேங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி, அருமையானவர்களே, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சொல்லி, மனுஷனை நம்புகிறவன் கரளையாய் போன செடிக்கு ஒப்பாயிருக்கிறான், அவன் சாபத்தீடானவனாயிருக்கிறான் என்று வேறு சொல்லுகிறது. ஆக ஜீவனுள்ள தேவன் பேரிலே நம்பிக்கையாயிருங்க. கர்த்தர் உங்களை, நீங்கள் இடுக்கத்திலே இருக்கலாம், எந்த மனுஷன் உங்களை இடுக்கத்துல வச்சானோ அருமையானவர்களே, இன்னைக்கு அந்த இடத்துல தான் ஆண்டவர் உங்களை உயர்த்தி விசாலத்திலே வைப்பார், அருமையானவர்களை ஆசீர்வாதத்தில் வைப்பார், மேன்மையில வைப்பார். விசுவாசத்தோடு காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.